நம்ம வீடும் நாடும் சுத்தமாக இருக்கணுன்றது தான் நம்ம எல்லாருடைய கனவு. அந்த கனவு மெய்யாகிறதுக்கு ஒரே வழி முயற்சி. இன்றைக்கு மனிதர்கள் நுகரக்கூடிய பெரும்பாலான பொருட்களை இருந்து கழிவாக வெளியேறக்கூடியது அதனுடைய பேக்கேஜ்டு ஐட்டம்ஸ் இருக்கக்கூடிய கவரு, பாட்டில், இந்த மாதிரி நிறைய குப்பைகள் வந்து கழிவுகளாக வெளியேற்றப்படுது. நம்ம சாப்பிடக்கூடிய சின்ன சாக்லேட்டில் இருந்து வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கிச்சனில் இருக்கக்கூடிய பருப்பு, அரிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நெகிழி பைக்குள்ளே அடைத்து வரக்கூடிய ஒரு தருணத்தில் நம்ம இருக்கோம். வீட்டு குப்பைகளை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரு முனையில் காலி பிளாட்டில் கொட்டுறோம். இது நாளாக நாளாக குப்பைகள் வந்து அங்கேயே சேர்ந்து அந்த குப்பையிலேருந்து வரக்கூடிய கூடிய கிருமிகள்னால நமக்கே வந்து தொற்று நோய் ஏற்படும். தொற்று நோய் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் குப்பையை முறையாக அகற்றுவதற்கு செலவு செய்யக்கூடிய பணத்தை விட மருத்துவமனையில் நீங்கள் அதிகப்படியான பணத்தை வந்து தொற்று நோய்க்காக நீங்கள் வந்து செலவீடு செய்யணும். அதனால் தயவு செய்து குப்பைகளை முறையாக குப்பை தொட்டியில் போடுங்க. சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு உங்கள் வீட்டு பக்கம் இருக்கக்கூடிய தெருமுனைகளில் தயவு செஞ்சு கொட்டாதீங்க. இது அனைவருக்குமான ஒரு பணி. அதுதான் நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருந்தால் குப்பைகளை கொட்டி ரொம்ப மோசமாக இருந்த பகுதியை சுத்தம் செஞ்சு அங்கே சிறு தெருவோர பூங்கா மாதிரி உருவாக்கக்கூடிய பணியை வந்து மதுரை மாநகராட்சி மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஸ்வேதா சத்யன் மற்றும் நம்முடைய திருநகர் பக்கம் குழு இணைந்து இந்த பணியை வந்து மேற்கொண்டோம். இனி யாரும் தயவுசெய்து தெருவோரங்களில் குப்பை கொட்டாதீங்க.